Welcome to HUSSAIN Media. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு விளாக் வந்து நம்ம சேனல்ல வருது. இப்போ நம்ம கீழக்கரை டு ராம்நாடு ஒரு முக்கியமான நபரை சந்திக்கிறதுக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு இருக்கோம். இப்போ ஈசிஆர் சைடு தான் போகிறோம். இந்த சைடு வந்து அந்த நபர் இல்லை. நம்ம சந்திக்கக்கூடிய நபர் வந்து இங்கே இருக்கிறாங்க. இங்கே பட்டணகாத்தா சைடா, பட்டணகாத்தா அந்த ஈசிஆர் சைடில் தான் நம்ம இப்போ சந்திக்கக்கூடிய ஆள் இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். போயிட்டு போய் அதை அதை காட்டுறோமோ இல்லையோ, நம்ம என்னென்ன பண்ணுறோம் ட்ராவலில் அப்படிங்கிறத வந்து இந்த விளாக்ல பார்க்கலாம். அவரை காட்டிருங்க, நம்ம ரொம்ப நெருங்கிய நண்பர் ஜெனீரோன்னு சொல்லிட்டு, ஜெனீரோ பை எங்களுடைய வெல்விஷர், நம்மளுடைய வெல்விஷர் அவரும் வராரு. அப்புறம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்து நம்ம தம்பி டேனியல், அவர் ஒரு எடுத்துக்கிட்டு இருக்காரு. சரி, அவரையும் நான் வீடியோவில் காமிக்கிறேன், தொடர்ந்து பாருங்க. ராம்நாடு வந்தாச்சு. முக்கியமான ஆளை இனிமேல் நம்ம சந்திக்க போகிறோம். அதுக்குள்ளாட்டி நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காப்புல. நம்ம வந்து ஐஸ்வர்யாவில் போய் ஒரு டீ சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம், அதனால வர வேண்டிய சொல்லியிருக்காப்புல.
சரி, ஓகே, போவோம்.
இப்போ ஐஸ்வர்யா பேக்கரிக்கு வந்து நம்ம டீ சாப்பிடலாம் போனால் வந்து ஸ்நாக்ஸ் ஒன்றுமே இல்லையா, எல்லாம் நேரத்தோட எல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சு போச்சு. சாண்ட்விச் தான் இருக்குது. அதாவது நம்ம டீம் வந்து அது மானா வெளியில் போயிடுவோம்னு சொல்லிட்டு பெஸ்ட் மம்மி போனால் பெஸ்ட் மம்மிலையும் ஒன்றும் இல்லை. அங்கேயும் சாண்ட்விட்ச், வேற என்னங்க இருந்துச்சு, பர்கரு.
பர்கர்.
ஆமாம், டீம் வந்து அதை லைக் பண்ணல. இப்போ வேற இடத்த நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ராம்நாட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி வந்தாச்சு. சந்தையெல்லாம் போடுவாங்கல்ல, அதுக்கு அதுக்கு வந்தாச்சு. இப்போ என்னன்னா பஸ் ஸ்டாண்டு எல்லாம் வேலையெல்லாம் முடிய போகுது, ஓப்பன் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து டீ கடையில் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில் பீஃப் கடைக்கு நம்ம வந்தாச்சு. டீம் எல்லாம் சொல்லுது, ஒரு பீஃப் கடையில் வந்து மயோனஸ் நிறைய தருவாங்களாம், தரமாக இருக்குமா மயோனஸ் டேஸ்ட்டாக. அங்கே வந்திருக்கிறோம். நானும் இங்கே ஏற்கனவே வந்திருக்கிறேன். ஆனால் சில நேரங்களில் சொல்லிடுவாங்க மயோனஸ் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஓப்பனில் தான் இருக்குது. எங்கன்னா நம்ம சந்தை இந்த சின்ன கடத்துல முடிகிற இடத்துல அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வர சந்தை சைடு மயோனஸ் மயோனஸ்க்காக தான் நம்ம இந்த கடைக்கு வந்தது. பீஃபு பீஃபுங்கிறது உணவு அல்ல, அரசியல். என்னங்க, நாளைக்கு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் பிறந்தநாள் வேற. இன்னைக்கு இந்த வீடியோ நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகும். இந்தியாவினுடைய என்ன சட்ட மாமேதை, அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்தநாள். மாட்டுக்கறி அரசியல். எனக்கு மாட்டுக்கறி பத்தியாவது சொல்லுங்க, மாட்டுக்கறி பத்தியாவது சொல்லுங்க.
அது என்ன மாட்டுக்கறி மாட்டுக்கறிங்கிறது ஒரு ஒரு புரோட்டீன் அதிகமாக உள்ள ஒரு சாப்பாடு.
புரோட்டீன் அதிகமாக உள்ளது.
ஏழை மக்களுக்கும் கண்டிப்பாக வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், இஸ்லாமியர்களுக்கு ரொம்ப விரும்புகிற சாப்பாடு. உலகத்திலேயே அதிகமாக வந்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவுனா அது கண்டிப்பாக அது மாட்டுக்கறி, பீஃப்ன்ற தான்.
எளிய மக்களுக்கு அதிகமான புரோட்டீன் சத்துக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. ஆனா இது இன்னைக்கு பெரிய அரசியலா இருக்கு. இப்ப நம்ம பீஃப் சாப்பிட்டது வந்து ராம்நாடு வந்து சந்தை திடல்னு சொல்லுவாங்க. சந்தை திடல், அதுலதான் எல்லா அமைப்புகளும் வந்து இஸ்லாமிய அமைப்புகளுக்கு வந்து பொதுவாக காவல்துறை வந்து எந்த மீட்டிங் நடக்கிறதா இருந்தாலும் சரி, போராட்டம் ஆர்ப்பாட்டங்களுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுப்பாங்க. அதான் ஒரு இது வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு கூட ஏதோ ஒரு மீட்டிங் போல, அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக கண்டினியூவா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அது வந்து நாளைக்கு ராம்நாட்டில் ஏதோ ஒரு அமைப்பு போட போறாங்க போல, அதுக்கு உண்டான இது ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தொடர் தொடர் போராட்டத்தின் மூலியமா தானே நமக்கு உண்டான நீதி கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு முக்கியமான டாபிக் வந்து இந்த இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிற இன்னைக்கு தான் இந்தியாவினுடைய சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள். அம்பேத்கர் அவர்களுடைய எந்த போட்டோவை நீங்க பார்த்திருந்தாலுமே மேலே போட்டிருப்பாங்க, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் மூணுமே மூணு ஒரு முக்கியமான கொள்கை. அதை வச்சுதான் அதை அதை லிங்க் பண்ணி தான் பல இது அம்பேத்கருடைய இது இருக்கு. இப்போ அதை வந்து லைட்டா ஒரு சின்ன ஒரு இது பார்த்துருவோம் என்னன்னு சொல்லிட்டு. கற்பி, கற்பினா என்னங்க கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க, அவர் கொஞ்சம் காமிங்க.
கற்பிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நீங்கள் கற்பிங்கிறது இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு எஜுகேஷன் நீங்கள் கற்றுறீங்க கற்றுக்கிறீங்க, ஒரு நாலேஜபிளான ஒரு விஷயத்த, ஒரு வரலாறை கற்றுக்கிறீங்க, ஒரு அறிவியலை கற்றுக்கிறீங்க.
திரும்புங்க திரும்புங்க லைட்டா.
அப்படிங்கிறக்கும்போது அந்த கற்றுக்கிற விஷயம் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது, அது பிறருக்கு பயன்படுற அளவுக்கு அதை கற்பிக்கணும். அப்போதான் நீங்கள் அந்த கற்றுக்கிற கற்றுக்கிட்ட நாலேஜுக்கு பயன். அதான் வந்து கற்பிங்கிறது. அப்போ கற்பி ஒன்று சேர், ஒன்று சேர்ந்தா அந்த நாலேஜை வச்சு எல்லாத்தையும் நீ ஒன்று சேர்க்கணும். ஒன்று சேர்த்தாதான் அடுத்து கிளர்ச்சி செய்ய முடியும், போராட்டம் செய்ய முடியும், எந்த விஷயத்தையும் நீ வந்து ஆர்கனைசிங் பண்ணி கரெக்டாக கொண்டு போக முடியும். அதான் கற்பி ஒன்று சேர் கிளர்ச்சி செய். அதுதான் வந்து புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரோட தத்துவம்.
இப்போ நம்ம ராம்நாட்டில் வந்து முக்கியமான ஆளை சந்திக்கிறதா சொல்லியிருந்தோம்ல, அந்த ஆள் வந்து ஃப்ரேம்குள்ளே வர்றதுக்கு விரும்பல. நம்ம பார்த்துட்டு வந்தாச்சு, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இப்போ நம்ம ஊருக்குள்ள வந்தாச்சு. நீங்கள் பாப் நீங்கள் நினைப்பீங்க இதெல்லாம் தேவையா இந்த விழாக்கெல்லாம் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு நம்ம நார்மலாக போட்டனால போ இது பண்ணது. ஏன்னா பீஃப் சாப்பிட்டோம் கொண்டோம், அதனால அது முக்கியமான ஒரு விஷயம்னால நம்ம சொன்னது. மித்தபடி நம்ம பயனுள்ள வீடியோ, பயனுள்ள தகவல், பயனுள்ள வீடியோ நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும்.
கொஞ்சம் கொஞ்சம் ஓரத்துக்கு
அதுக்குண்டான ஸ்டெப்ஸ் தான் போயிட்டு இருக்குது. இப்போ வந்து வீடியோ குவாலிட்டி இல்லை அப்படி இப்படி நிறைய பேர் சொல்கிறாங்க.
நிப்பாட்டாங்க.
கொஞ்சம் நமக்காக த்ரீ சிக்ஸ்டியில் வச்சு பாருங்க குவாலிட்டி, இல்லை ஃபோர் எயிட்டியில் வச்சு பாருங்க. கூடிய சீக்கிரமாக நம்ம சேனல் அப்டேட் பண்ணி ஒரு நல்ல கேமரா குவாலிட்டி அந்த அந்த அப்டேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அதனால அதனால கொஞ்சம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னுமே தொடர்ந்து நம்ம பயனுள்ள வீடியோ இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் இன்ஸ்டால யூடியூப்ல பார்க்குறவங்க இன்ஸ்டால ஃபாலோ பண்ண மாட்டீங்க. HUSSAIN Media ஃபேஸ்புக்லேயும் இருக்குது. அதனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஸ்டால வந்து வேற கண்டென்ட் கீழக்கரை பற்றின கண்டென்ட் போட்டுட்டு இருக்கோம். யூடியூப்ல வந்து ஏதாவது முக்கியமான பெரிய பெரிய வீடியோக்கள், ஷார்ட்ஸில் நிறைய நிறைய விஷயத்த சொல்லிட முடியாது, ஷார்ட்ஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியாது. அதனால தான் நம்ம யூடியூப்ல போடுறோம் பெரிய வீடியோவா. ஷார்ட்ஸ்லனா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் ஷார்ட்ஸில் சொல்லக்கூடிய அளவுக்கு விஷயம் பெருசாக இருக்கும். அதனால தான் நம்ம யூடியூப் யூஸ் பண்ணுறது. சரி, பிளாக் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படிங்கிறது கொஞ்சம் கண்டென்ட் சொன்னால் நல்லா இருக்கும், நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த பீஃப் சாப்பிட்ருக்கேன், என்ன அனுபவம் தெரியல.
ஏன்னா நான் ஒரு விதமாக திங்க் பண்ணுவேன், நான் இது போட்டால் மக்கள் பார்ப்பாங்க, இது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்க்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா சரி இதை மக்கள் விரும்புவாங்க, இந்த மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது பண்ணலாம்.
காலையில ஊழ சண்டை போட்டு விட்டாங்க அப்பா அம்மாவும் இந்த போலீஸ்காரர்.
அதனால எப்படி இருக்குது, இந்த மாதிரி எப்படி வீடியோ போடலாம் அப்படிங்கிறதே நீங்கள் கீழே கமெண்ட் சொல்லுங்கள்.
ஏன் அடிபடி சண்டையா?
Thank you.
அடிப்படி சண்டை மாதிரி தான்.